என் பேர் விமல்குமார், நான் அட்வொகேட்டா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சீனியர் ராஜீவ்காந்தி என்னோட அண்ணன் தான் அவரு. அவர் வந்து இன்னைக்கு பார் கவுன்சில் போயிருந்தாரு, ஒரு ஐடி கார்டு ரெனியூல் பண்ற விஷயமா. பார் கவுன்சில் போயிருக்கும் போது பார் கவுன்சில்ல ஒர்க்கை முடிச்சுட்டு வெளியே வராரு. வெளியே வரும்போது விசிக கட்சி திருமாவளவனோட கார் வருது. அவரோட கார் வரும்போது என்ன பண்றாருன்னா, அவர் கார் வந்து பின்னாடி வந்து இடிச்சிருது என்னோட அண்ணனோட பைக்கை. இடிச்ச உடனே அவர் இறங்கி எதுக்கு என் காரை இடி என்னோட வண்டி இடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி கேட்கறாரு. வண்டி இடிச்சதுனால, பின்னாடி வந்து இடிச்சதுனால கேட்கும் போது இவர் என்ன பண்றாரு, இறங்கி போயிட்டு யார கிளாஸ் இறக்குங்க யாருன்னு பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு. இறங்கின உடனே அவர் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர் திருமாவளவனை பார்த்துட்டு அவர் என்ன பண்றாரு, சரி ஓகே விஐபியா இருக்காரு, நம்ம வந்து கொஞ்சம் பிரச்சனை பண்ணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராரு. வெளியே வந்து அவர் திருமாவளவன் என்ன பண்றாரு, அடிங்க அவனை அப்படின்னு சொல்லி அந்த கார்ல உட்காந்துட்டு இருந்தவங்க, அவர் கூட கார்ல உட்காந்துட்டு இருந்தவங்க, அவர் பின்னாடி இருந்த மூணு கார்ல இருந்தவங்க எல்லாரும் இறங்கி வந்து அவரோட வண்டியை பிடிச்சி தள்ளி வெளியே ரோட்ல தள்ளி அவரை போட்டு அடிச்சு அவர் அங்கிருந்து போலீஸ் ரெஸ்கியூ பண்ணி பார் கவுன்சில கூட்டு போறாங்க. அதாவது அட்வொகேட்டோட பார் கவுன்சில கூட்டு போறாங்க. அந்த அவர் கூட இருந்த அந்த குண்டாஸ் அந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சு பேர் இருந்தாங்கல்ல, குண்டாஸ் மாதிரி ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, உள்ள பார் கவுன்சிலோடு உள்ள வந்து பார் கவுன்சில் டோரை எல்லாத்தையும் உடைச்சு பார் கவுன்சில் அடிக்க வராங்க அவரை. அதுக்கப்புறம் அங்க இருந்து அட்வொகேட்ஸ் எல்லாம் செக்யூர் பண்ணி தான் அவர் உள்ள மேல கூட்டு போயிட்டாங்க. பிரசிடென்ட் ரூம் கூட்டு போயிட்டு அங்க உட்கார வச்சு அதுக்கப்புறம் அதுக்கப்புறமேட்டு என்ன பண்றாங்கன்னா, ஆளுங்கட்சியோட இதுல பிரச்சனை பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போகாம போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு அவர் அங்க போலீஸ் ஸ்டேஷன்லயே உட்கார வச்சு ரெண்டு மணி நேரமா மூணு மணி நேரமா போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்காரு. அவர் அப்பயும் சொல்றாரு, என்னால முடியல போலீஸ் ஸ்டேஷன்ல, நான் ஹாஸ்பிட்டல் போகணும், நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க, நானே வரேன், வாங்க ஹாஸ்பிட்டல் போலான்றாரு. எனக்கு ரொம்ப செஸ்ட் பெயினா இருக்கு, செஸ்ட்ல அடிச்சிட்டாங்க, தலையில அடிச்சிட்டாங்க அப்படின்றாரு. அதையும் கேட்கல அவங்க. அதுக்கப்புறம் நானும் எல்லாரும் ஸ்டேஷன் போறோம். அவர் உள்ள வச்சுட்டு எங்களையும் மேல விடல ஸ்டேஷன் உள்ள. அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் ஸ்டேஷன் போறோம். ஸ்டேஷன்ல போனோடனே அவர் மைக் அடிச்சு கீழே விழுந்துட்டாரு. அந்த லைவ் வீடியோ கூட என்கிட்ட இருக்கு. மைக் அடிச்சு கீழே விழுந்தாரு. நாங்க சார் அவர் முடியலன்றாரு, ஆம்புலன்ஸ் வர சொல்லியிருக்கேன், அலோவ் பண்ணுங்கன்றேன். அப்பயும் என்ன பண்றாங்கன்னா, இல்ல அலோவ் பண்ண முடியாது, எங்களுக்கு ப்ரெஷர் வருது மேல இருந்து, நாங்க அலோவ் பண்ண மாட்டோம், ஒரு ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு, ஒரு அடிபட்டிருக்காரு, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, அதனால ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்து அவரை இது பண்ணணுமா இல்லையா, ரெஸ்கியூ பண்றதுக்கு என்ன அவர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணுமா இல்லையா, என்ன ஆச்சு ஏதாச்சும் பாக்கணும்ல, அதை கூட பார்க்க விட மாட்டாங்க. மேல இருந்து எனக்கு ப்ரெஷர் வருது, எனக்கு மினிஸ்டர் ஃபோன் பண்றாங்க, அவங்க ஃபோன் பண்றாங்க, இவங்க ஃபோன் பண்றாங்க, நீங்க வந்து அவர் ஹாஸ்பிட்டல் இது போலீஸ் ஸ்டேஷன்ல செக்யூர் பண்ணுங்க, வெளியே அனுப்பாதீங்க, வெளியே வந்தா நாங்க வந்து ஒரு நூறு பேர் வெளியே நிக்கிறோம், இரநூறு பேர் வெளியே நிக்கிறோம், அவர் வெற்றிடுவோம் குத்திடுவோம், வெளியே வந்தாங்கன்னா அப்புறம் லா அண்ட் இஷ்யூ ஆயிடும் அப்படின்னு மிரட்டுறாங்க. போலீஸ் சொல்றாங்க, இதை வெளியே வந்தாங்கன்னா உங்களை அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு,
போலீஸே சொல்றது வெளியே நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அடி இருக்கு.
உங்களை அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாரு. அதுக்கப்புறமேட்டு நாங்க ஆம்புலன்ஸ் வர வச்சு, ஆம்புலன்ஸ் அவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்த அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி கூட்டு வரோம். ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்தா ரொம்ப சிவியரான டேமேஜ், தலையில நெஞ்சில கை கால்லாம் ரொம்ப அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுக்க இப்பதான் கூட்டு போயிருக்காங்க. மூணு மணி நேரமா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு ஒரு பேஷண்ட், அவர் பி லோ பிபி வேற இருக்கு அவருக்கு ஏற்கனவே, அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, லோ பிபி டேப்லெட் எடுத்துட்டு இருக்காரு, ட்ரீட்மெண்ட் வந்துட்டு இருக்காரு. நம்ம கலைஞர் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல அங்க. அதையும் மீறி ஒரு இப்படி பண்ண உடனே தான் ரொம்ப கஷ்டமா போய் நான் திரும்பி அவர் மயக்க வச்சு கீழே விழுந்துட்டாரு. அந்த வீடியோ தரேன் உங்களுக்கு வேணா. அவர் மயக்க வச்சு அடிக்க சொன்னது திருமாவளவன் தான்.
அடிக்க சொன்னது யாரு?
விசிகா கட்சி திருமாவளவன் தான் அடிக்க சொல்றாரு. அவர் போய் கார்ல கிளாஸ் இறக்கிட்டு பாக்குறாரு. அவரை பார்த்த உடனே அவர் என்ன சொல்றாரு, பாத்து அவர் இந்த மாதிரி விஐபி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துடுறாரு. வந்தோடனே அந்த அந்த குண்டாஸ் இருக்காங்களா, அவங்க பின்னாடி இந்த கார்ல இந்த குண்டாஸ் என்ன பண்றாங்க, அவர் வந்து பாக்குறாங்க. பார்த்தோன்னே அவர் அடிக்க சொல்லி அனுப்புறாரு. இவங்க வந்து வண்டியை பிடிச்சி தள்ளி தூக்கி அடிச்சு ரோட்ல தூக்கி அடிச்சு அவர் பின் தலையிலையும் தலையிலையும் கழுத்துலையும் போட்டு அடிச்சு நெஞ்சில காலில் எல்லாத்தையும் எட்டி உடைச்சு போலீஸையும் அடிக்கிறாங்க. அங்க இருந்து இது பண்ற போலீஸையும் அடிச்சு கூட்டு போயிடுறாங்க.
பார் கவுன்சில் உள்ள அடிச்சாங்க.
பார் கவுன்சில் உள்ள போய் பார் கவுன்சில் உள்ள போய் யாரையும் ஒரு அட்வொகேட்டுக்கு ஒரு பார் கவுன்சிலோட ஒரு பாதுகாப்பு இல்லை. ஒரு ஒரு வழக்கறிஞர் அவர் ஹைகோர்ட் வராரு, ஒரு ஒரு கேஸ் விஷயமா வராருன்னா கூட அவர் பார் கவுன்சில் தான் அவங்களோட பாதுகாப்பு. அந்த பார் கவுன்சிலுக்கே பாதுகாப்பு இல்லை. பார் கவுன்சிலோட வரவருக்கு பார் கவுன்சிலே பாதுகாப்பு இல்லைன்னா அது என்னதான் பண்றதுன்னு புரியல. ஒரு அட்வொகேட்டுக்கு பார் கவுன்சிலோட பாதுகாப்பு, குண்டாஸ் உள்ள வந்து ஒரு இது ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருக்கு அப்படின்னா உள்ள வந்து வந்து அடிக்கலாமா?
அடிச்சது யாரு? அடிச்சது
பார் கவுன்சில் வந்து அடிக்கலாமா?
அடிச்சது யாரு?
வழக்கறிஞர்கள் அது கேட்கலையா?
அடிச்சது யாரு? அடிச்சது
எது மற்ற பார் கவுன்சில் தான் கேட்டு பூட்டிட்டாங்களே. அவர் வந்து தட்டி அடிச்சு உடைக்கும் போது கேட்டை பூட்டிடுறாங்க. பார் கவுன்சில் மற்ற வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து கேட்டை பூட்டிடுறாங்க.
இல்ல இல்ல அடிச்சது யாரு? அடிச்சது அதை தான் கேள்வி, அதுதான் கேள்வி.
அடிச்சது அந்த அடிச்சது இப்ப வரைக்கும் யாருன்னே தெரியல. என்ன சொல்றாங்கன்னா பீச்சுக்கு அந்த கார்ல வந்தாங்கல்ல, பின்னாடி அந்த கார்ல மூணு கார்லயும் வந்தவங்க தான் இறங்கி அடிக்கிறாங்க அவரை.
அது
சரி, எப்படி இப்போ எப்படி இருக்காப்ல?
என் பேர் விமல்குமார்.
இப்போ
ரொம்ப சீரியஸா இருக்காரு, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. தலையிலயும் நெஞ்சிலையும் ரொம்ப பலத்த காயம் பட்டிருக்குன்னு இருக்காங்க டாக்டர். ஸ்கேன் எடுக்க ஸ்ட்ரிப்ஸ் எடுத்துட்டு ஸ்கேன் எடுக்கணும்னு கூட்டு போயிருக்காங்க.
இப்போ வந்து வழக்கு பதிவு யார் மேல போட்டிருக்காங்க? இப்போ
வழக்கு பதிவு என்ன பண்றாங்கன்னா போலீஸ் இப்ப வரைக்கும் ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி கூட வாங்க மாட்டாங்க.
இது வரைக்கும் எதுவுமே ஒன்றும் பண்ண நாங்க கொடுத்த கம்ப்ளைண்டே வாங்கல,
நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அந்த கம்ப்ளைண்ட் காப்பி கம்ப்ளைண்ட் காப்பி எங்க இந்த கம்ப்ளைண்ட் காப்பி கூட அவங்க ரிசீவ் பண்ண மாட்டாங்க போலீஸ் இப்ப வரைக்குமே. இந்த கம்ப்ளைண்ட் காப்பி காட்டுறேன் வேணா, அதை நான் இதுல காட்டுறேன் பாருங்க.
கம்ப்ளைண்ட் ரிசீவே ஆனா கம்ப்ளைண்ட் கொடுத்த எவிடன்ஸ் இருக்கு.
அந்த கம்ப்ளைண்ட் காப்பி கூட அந்த கம்ப்ளைண்ட் காப்பி கூட
அட்வொகேட்டுக்கு என்ன மாதிரி வித்தியாசம் பாக்குறீங்க? இது பப்ளிக்கா புகார் கொடுத்தாங்க, நீங்க புகார் கொடுத்து வாங்கினதுக்கு.
சார் சார் நாங்க ஒரு வழக்கறிஞர், எங்களுக்கே இப்படின்னா இல்ல இல்ல வழக்கறிஞரா இருக்கோம் நாங்க, எங்களுக்கே இந்த இந்த நிலைமைனா இன்னும் பப்ளிக்லாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க.
எங்களுக்கே எப்படின்னா பப்ளிக் என்ன
வழக்கறிஞர் வந்து ஒரு தாக்கப்பட்டிருக்காரு, அது ஒரு புகார் கொடுக்குறோம், அந்த புகார் கூட வாங்கி ரிசீவ் பண்ணி ஒரு சிஎஸ்ஆர் கூட போட்டு தர மாட்டாங்க. என்ன சொல்றாங்க, இல்ல எங்களுக்கு பிரஷர் வரும், நான் எனக்கு பிரச்சனை ஆயிடும், நான் கம்ப்ளைண்ட் எடுத்துட்டேன்னா தாக்கப்பட்டவங்க தாக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா ஆளுங்கட்சியா ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருந்தா கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க எந்த போலீஸ் ஸ்டேஷன்லயும்.
காம்ப்ரமைஸ் பேசுறாங்க,
சரிங்களா? காம்ப்ரமைஸ் தான் பேசுறாங்க எல்லாரும், சமாதானம் போங்க சமாதானமா போங்கன்றாங்க.
சமாதானம் போங்கன்றாங்க.
சரி, இப்போ வந்து தாக்கப்பட்டவர் வந்து இப்போ பிடிச்சிருக்காங்களா இல்லை பிடிக்காம இருக்காங்களா?
யாரே
இல்ல யாருமே பிடிக்கல, இப்ப வரைக்கும் ஒருத்தர் கூட அரெஸ்ட் பண்ணல.
ஏங்க சிஎஸ்ஆரே போடல, எப்படிங்க?
அவரையும் சிஎஸ்ஆரே போட்டு தர மாட்டாங்களே, புகாரே வாங்க மாட்டாங்களே அவங்க தான்.
புகார் கொடுத்துருக்கீங்க, இப்போ கொடுத்துருக்கீங்க புகார் யார் பேர் மென்ஷன் பண்றீங்க?
அவரு திருமாவளவன் தான் சொல்றோம், அவர் கூட வந்து அவர் மற்ற நபர்கள்னு சொல்றோம், அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்ல.
திருமாவளவன் அவர் கூட வந்தா மற்றும் மற்றும் பலர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம்.
ஏன்னா எங்களுக்கு அந்த யார் யாருன்னு தெரியாது,
எதையுமே வந்து
இல்லை அந்த புகார் அவர் பேர் இருக்கிறனால வாங்க மாட்டாங்களா எப்படி?
அது தெரியல சார். அது பேர் இருக்கிறதுனால எதுக்குமே நம்ம சார் என்ன சொன்னாலுமே அவங்க ரிசீவ் பண்ண மாட்டாரு சார்.
இல்லைங்க, அது தெரியல. அது நீங்க அங்க யாரா இருந்தாலும் ரிசீவ் பண்ணணும்ல,
அவரு இன்ஸ்பெக்டர் ரிசீவ் பண்ணாதானே ரிசீவ்.
இல்ல ரிசீவ் பண்ணணும்ல.
ஒரு பொதுமக்கள் நார்மலா ஒரு பாம்பர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரிசீவ் பண்ணணும் தானே சார். நான் ஒரு அட்வொகேட் நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அதை ரிசீவ் பண்ண மாட்டேன். கம்ப்ளைண்ட் காப்பி இருக்கு, நானும் உங்களுக்கு பாருங்க வீடியோல காட்டுறேன் பாருங்க கம்ப்ளைண்ட் காப்பியை. இதான் கம்ப்ளைண்ட் காப்பி. அதை ரிசீவ் பண்றது ரிசீவ் பண்றது கூட அவ்வளவு யோசிக்கிறாரு அவரு போலீஸ். இந்த கம்ப்ளைண்ட் காப்பி ரிசீவ் பண்ணி வாங்குறதுக்கு அவ்வளவு யோசிச்சு நிக்கிறாங்க. அப்படியே நாங்க வாங்க மாட்டோம், எங்களுக்கு ஆளுங்கட்சியில இருந்து ப்ரெஷர் பண்றாங்க, நாங்க எப்படி ரிசீவ் பண்றது, எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடும், எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடும்னா நாங்க என்னதான் பண்றது?